யாருடைய இந்த பூமியின் கடைசி வார்த்தையாக லா இலாஹ இல்லல்லாஹ் என்று மாறுகிறதோ அவர் சொர்க்கம் செல்லுவார். சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த பாக்கியத்தை கொடுப்பானா. யார் இந்த லா இலாஹ இல்லல்லாஹுவை அறிந்தார்களோ அவர்களுடைய உள்ளம் அல்லாஹ்வுடைய அருளால் சூழும், அவர்களுடைய உள்ளம் அல்லாஹ்வுடைய முஹப்பத்தால் சூழும், அவர்களுடைய உள்ளம் அல்லாஹ்வுடைய அச்சத்தால் அல்லாஹ்வுடைய பயத்தால் சூழ்ந்திருக்கும். இந்த லா இலாஹ இல்லல்லாஹுவை சுமந்தவர்களுடைய தன்மை மூன்று. ஒன்று, அல்லாஹ்வுடைய பாசம், அல்லாஹ்வுடைய நேசம் அவர்களுடைய உள்ளத்தை ஆக்கிரமிக்கும். அல்லாஹ்வின் மீது பயம். இரண்டாவது, அல்லாஹ்வின் மீது பயம், அல்லாஹ்வை உள்ளத்தால் அஞ்சக்கூடிய ஹுஷூ என்ற தன்மை அவர்களுடைய உள்ளத்தை ஆக்கிரமிக்கும். மூன்றாவது, இந்த இரண்டையும் கொண்டு அவர்கள் செய்கின்ற அமல்களை கொண்டு அல்லாஹ்